தமிழகத்தில் நடைபெறும் திமுக ஆட்சி இருண்ட ஆட்சி என கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami விமர்சித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேலம் மாவட்டம் மேச்சேரி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami கழக வெற்றி வேட்பாளர் டாக்டர் அசோகனை ஆதரித்து வாக்கு சேகரித்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு கடலூர்ல தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது திரு அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறார். கடலூர் இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கிறவருக்கு ஓட்டு போடணும். நாங்களும் அதை கேட்கிறோம். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வசிக்கின்ற அறிவிச்சவர் அசோகன் அவருக்கு ஓட்டு போடுங்க. எங்க இருந்து வந்து இங்கே நின்று வென்று சென்று விடுவார்கள். ஆனால் நம்முடைய வேட்பாளர் இந்த பகுதியிலே வசிப்பார், உங்களை சந்திப்பார், உங்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தருவார். ஆகவே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டதை போல உள்ளூர் வேட்பாளருக்கு ஓட்டு போடுங்க, வெற்றி பெற செய்யுங்க. அதோட அடிக்கடி பேசிட்டே இருக்கார், நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டே இருக்கார் திரு அன்புமணி அவர்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா, அதை அமல்படுத்துவது பாரதிய ஜனதா. அவரோட நீங்க கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க, அவரோட போய் கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க. ஆக இவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் சாதகமாக அமைய வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அப்போதெல்லாம் போய் அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சுக்குவாங்க. மக்களை பற்றி எல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா நேரத்திற்கு நேரம் வேறுபட்ட கருத்தை மாறி மாறி பேசி அவர்கள் பதவிக்கு வர வேண்டும். அதுதான் ஓட்டு போட்ட மக்களை பற்றி சிந்திப்பது கிடையாது. ஆகவே அவர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட கட்சி தலைவர் தான் அவர். நம்ம ஊர்ல தலைவராக இருந்தார், அதை அவர் பிடிக்கிட்டார். யார் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். அண்ணன் மணியன் அவருக்கு இருந்தார், அண்ணன் மணி இருந்தார், அவருடைய பதவியை அவர் வாங்கிட்டார். நான் கூட நினைச்சேன், நம்ம ஊர்ல நாம பொதுச் செயலாளர் அண்ணா திமுகவுக்கு மரியாதைக்கு அண்ணன் மணியண்ணன் வந்து அங்க பாட்டாளி தலைவராக இருக்காரு, பரவாயில்ல ரெண்டு கட்சியிலும் இருக்குன்னு நினைச்சோம். அந்த பதவியும் அவர் எடுத்துக்கிட்டார். ஆக மக்களுக்கெல்லாம் நன்மை செய்யற கட்சி அதிமுக கட்சி ஒண்ணுதான் மக்களுக்கு நன்மை செய்யற கட்சி. இன்னொரு திரு திரு ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் என்னை பத்தியே பேசுவாரு, இல்ல கட்சி பத்தி பேசுவாரு. ஆனா இவருடைய ஆட்சியில என்ன செஞ்சுன்னு எங்கேயும் பேசுறது இல்ல. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக இருக்காங்க. முதலமைச்சர் என்ன சொல்லுவேன்னா, நான் என்னென்ன செஞ்சிருக்கிறேன், இனி என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. செஞ்சதையும் சொல்றதில்ல, செய்ய போறதையும் சொல்றதில்ல. அப்புறம் ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம் திமுகவுக்கு? சிந்திச்சு பாருங்க. அப்படி இல்ல, அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டு கால ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் என்னென்ன திட்டங்களை இந்த மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு வந்தோம் என்று பட்டியலிட்டு நான் பேசுகிறேன்.
திமுகவால் சொல்ல முடியுமா? முடியாது. அங்க இருந்தா தானே சொல்ல முடியும், செஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டு மக்கள் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களுக்கு முப்பத்தி எட்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே நாடாளுமன்றத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்தார். முப்பத்தி எட்டு பேரும் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசுறாங்கன்னா பேசல. அப்புறம் அவர்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒண்ணு கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் துடிப்பதே மத்தியிலையும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும், மாநிலத்திலையும் ஆட்சி அதிகாரம் இருக்கணும், மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். ஏன்னா கொள்ளையடிப்பதுதான அந்த கட்சியுடைய நோக்கம். மக்களுக்கு நன்மை செய்வதா நோக்கம் இல்ல. நீங்க சிந்திச்சு பாருங்க. அவர் அடிக்கடி பேசுறார், எங்களுடைய ஆட்சி சிறந்த ஆட்சி, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சிங்கிறார். எதுல? ஊழல் செய்வதிலே நம்பர் ஒன் ஆட்சி, லஞ்ச வாங்குவதிலே நம்பர் ஒன் ஆட்சி, போதைப்பொருள் விற்பனையிலே நம்பர் ஒன் ஆட்சி. போன ஆண்டு இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, தமிழ்நாட்டில் கடன் வாங்கினதுல முதல் மாநிலம், அதிகமா கடன் வாங்கினதையும் முதல் மாநிலம். அப்புறம் என்ன செய்ய போற? சிந்திச்சு பாருங்க.